டைனோசர்களை பற்றி இந்த உலகத்திலேயே தெரியாத நபர்கள் இல்லைன்றதை நம்ம சொல்லலாம். அதுபோல டைனோசர்களை பற்றி இஸ்லாம் மார்க்கம் என்ன சொல்கிறது, இதனை ரொம்ப சிறிதா அனிமேஷன்ல பார்க்கலாம். விஞ்ஞான ரீதியாக பார்த்தா டைனோசர்கள் இருநூத்தி ஐம்பது மில்லியன் நூற்றாண்டுக்கு முன்பு வாழ்ந்ததா சொல்லப்படுது. ஆனால் இதற்கான ஹதீசுகளோ அல்லது குரான் வசனங்களோ இஸ்லாத்தில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை. அதனால அவைகள் படைக்கப்படவில்லை என்ற அர்த்தமில்லை. அல்லாஹ் அல் குரானில் சொல்லி காட்டுகின்றான், இன்னும் நீங்கள் அறியாதவற்றையும் அவன் படைக்கின்றான். அல் குரான் அத்தியாயம் பதினாறு எட்டு. டைனோசர்களோட எலும்பை வைத்துதான் இன்றைய விஞ்ஞானம் டைனோசர்களோட உயரம் மற்றும் மற்ற அனைத்தையும் இன்றைய விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்கு. விஞ்ஞான ரீதியாக டைனோசரின் வகைகளை பற்றி நாம் பார்க்கும்போது Triceratops, T Rex, Brachiosaurus, Stegosaurus, Velociraptor, Spinosaurus, Ankylosaurus, Allosaurus, Ceratopsians, Ornithopods. இன்னும் அதில் பல வகைகள் உண்டு. டைனோசர்களில் பறக்கும் வகை டைனோசர்களை பற்றி நாம் பார்க்கும்போது Pteranodon longiceps, Tupandactylus imperator, Dimorphodon macronyx போன்று பறக்கும் டைனோசர்கள் பல வகைகள் உண்டு. மேலும் விஞ்ஞான ரீதியாக பார்க்கும்போது டைனோசர்கள் மிக கொடிய மிருகமாகவும் மற்ற விலங்குகள் மற்றும் இந்த உலகத்தை ஆதிக்கம் செலுத்தி வந்திருக்கு. சுமார் அறுபத்தி ஆறு மில்லியன் வருடங்களுக்கு முன்பு பூமிக்கு அருகே அஸ்ட்ராய்டுன்னு சொல்ற ஒரு எரிக்கல் வருது. அந்த எரிக்கல் இந்த டைனோசர் இனங்களுக்கு அழிவை ஏற்படுத்துது. அந்த எரிக்கல் எவரெஸ்ட் சிகரத்தை விட மிக பெரிதாக இருக்கு.
பின் டைனோசர் இனங்களை நாம் எலும்பாக மட்டுமே காண முடியுது. அந்த சூழல்ல உலகம் நெருப்பு மற்றும் புகை மண்டலமாக காட்சியளித்திருக்கும். அந்த புகை மண்டலத்தை ஹதீஸிலும் குரானிலும் சொல்லி காட்டாவிட்டாலும் மறுமையில ஒரு பெரும் புகை மண்டலம் சூழும் என்பதை அல் குரான்ல அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் எத்தகையவன் என்றால், அவனே உலகத்தில் உள்ள அனைத்தையும் உங்களுக்கு படைத்தவன். பின் அவன் வானத்தின் பக்கம் முற்பட்டான். அவற்றை ஏழு வானங்களாக ஒழுங்காக்கினான். அன்றியும் அவனே ஒவ்வொரு பொருளையும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு இருபத்தி ஒன்பது. இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க Islam Universe Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷனில் பார்த்து மகிழுங்க.